நெல் கொள்முதல் ஈரப்பதத்தை இருபத்தி இரண்டு விழுக்காடாக உயர்த்த அரசிடம் தாம் கோரிக்கை விடுத்துள்ளதாக கூறியுள்ள முதலமைச்சர் மு ஸ்டாலின் பேரிடர் மீட்பு பணிக்காக மாநில அரசு கோரிய பணத்தை அரசு தரவில்லை எனவும் பாஜக அரசு என்ன தொல்லை கொடுத்தாலும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது எனவும் தெரிவித்துள்ளார் நெல் அறுவடை செஞ்சு விலையில நெல்லை விற்க ஒரு மாசத்துக்கு முன்னாடியே செப்டம்பர் ஒன்னாம் தொடங்கப்பட்டாச்சு கொள்முதல் செய்யப்பட்ட நெல் பாதுகாப்பா மூடி வைக்கப்பட்டிருக்கு நெல் கொள்முதல் ஈரப்பதானவை பதினேழு விழுக்காட்டிலிருந்து இருபத்தி ரெண்டு விழுக்காடாக அதிகரிக்க ஒன்றிய அரசுக்கு நான் கோரிக்கை வச்சேன் அவங்களும் அந்த கடிதத்தை பார்த்துட்டு கோரிக்கை கவனிச்சுட்டு வந்து பார்வையிட்டு இருக்கிறாங்க இப்போ மக்களை காக்க எங்களுக்கு யாரும் சொல்லித்தர தேவையில்லை ஆனா பாதிக்கப்பட்ட உட்கட்டமைப்புகளை சரி செய்ய நிவாரணப் பணிகளுக்காக நாம கேட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய ஒன்றிய பாஜக அரசு கொடுத்துச்சா இல்ல இதுவரைக்கும் கொடுக்கல ஏன் கொடுக்கல அப்படி கொடுத்தா தமிழ்நாடு சீராகிவிடும் தமிழ்நாடு வளர்ந்து விடும் அது நடக்க நினைக்கிறாங்க ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அரசு ஒன்றிய அரசு பணம் கொடுத்தாலும் கொடுக்காமல் போனாலும் தமிழ் மக்களை காப்பதுதான் நம்முடைய கடமையில செயல்பட்டு வரக்கூடிய அரசுதான் இந்த திராவிட மாடல் அரசு என்பதை நீங்கள் மறந்து கூடாது ஆனா தொல்லை கொடுத்தாலும் என்ன தொல்லை கொடுத்தாலும் என்ன தொந்தரவு பண்ணாலும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியும்